ஹே காய்ஸ், இந்த வீடியோவில் நாம் நீங்கள் வாங்கவே கூடாத மொபைல் என்னென்ன அப்படின்றதான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் வாங்கவே கூடாத மொபைல் அப்படின்றது எதன் அடிப்படையில் வருது அப்படின்றத தெளிவாக சொல்லிடுறேங்க. ஏன்னா நிறைய ஃபேன் பாய்ஸ் இருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச கம்பெனியோட மொபைல்ஸை சொல்லிட்டேன்னா கீழே கழுவி கழுவி ஊற்றுறீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு குட்டி தெளிவுபடுத்திக்கிறேன். ஒரு சில மொபைல்ஸ் மார்க்கெட்டில் லான்ச் ஆகிருக்கும். ஸோ அப்படி லான்ச் ஆன மொபைல் இன்னுமே மார்க்கெட்டில் இருக்கும். ஆனால் இப்போ அதே கம்பெனியில் அதை விட பெட்டரான மொபைல் வந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா நாம் பார்க்குற இந்த மொபைல் இப்போ மார்க்கெட்டுக்கு உகந்தது இல்லை, ஸ்பெக்ஸ் வைஸ் சுத்தமாக ஒர்த் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கலாம். குறிப்பாக வேல்யூ ஃபார் மணி இல்லை அப்படின்னாலே அந்த மொபைல் வாங்க வேண்டாம் அப்படின்ற லிஸ்ட்டில் வரும். ஸோ அப்படி லிஸ்ட்டில் இருக்கிற ஒரு சில மொபைல்ஸை இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்ன நல்லா இல்லை அப்படின்றதையும் ஷேர் பண்ணுவேன், கூடவே அல்டர்னேட்டிவாக என்ன மொபைல் இருக்குது அப்படின்றதையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ பார்த்துட்டு ஒரு முடிவெடுங்க. இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வருது ரெட்மியோட ரெட்மி டுவெல் டுவெல்ல ஃபோர் ஜி வெர்ஷன் நான் ஃபஸ்ட்டு பேச போகிறேன். ஸோ இந்த ஃபோர் ஜி வெர்ஷன் ஏன் வாங்க போகிறான்னு சொல்கிறேன்னா, இது இருக்கிற ப்ரைஸிங் இது ஒரு பத்தாயிரம் ரூபாய் ப்ரைஸில் இருக்குது. இப்போ பத்தாயிரம் ரூபாய் ப்ரைஸில் நிறைய ஃபைவ் ஜி மொபைல்ஸ் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இதனோட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மொபைலாகவும் அந்த மொபைல் இருக்குது. இந்த மொபைல் பார்த்தோன்னா ஒரு எல்சிடி டிஸ்பிளே, எப்பவும் மாதிரி ஒரு ஐம்பது எம்பி கேமரா, கூடவே ஒரு ஐயாயிரம் M A H battery, G eighty eight processor இந்த மாதிரி தான் வருதுங்க. சொல்கிறதுக்கு எதுவுமே புதுசாக இல்லை, ஒரு நார்மலான மொபைல். ஸோ பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த மொபைல் சுத்தமாக ஒர்த் இல்லை, ஃபைவ் ஜி வேறு கிடையாது அப்படின்னால இந்த மொபைல் இப்போ எடுத்தீங்கன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில் கண்டிப்பாக சீக்கிரமாக மாற்ற வேண்டிய நிலைமைக்கு வந்துடுவீங்க. ஸோ இதுக்கு அல்டர்னேட்டிவாக என்ன மொபைல் இருக்குது பத்தாயிரம் ரூபாயில் அப்படின்னு பார்க்கும்போது மோட்டோவோட மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபோர் எடுக்கலாம், போகோவோட போகோ எம் சிக்ஸ் ப்ரோ எடுக்கலாம், அதே மாதிரி லாவோட Lava Blaze two five G எடுக்கலாம். இது எல்லாமே சேம் பத்தாயிரம் ரூபா ப்ரைஸ் செக்மெண்ட்லாம் உங்களுக்கு ஃபைவ் ஜி மொபைலாக கிடைக்கும். இது தவிர ரெண்டாவது பார்க்க போகிறது இப்போ அதே ரெட்மியில் ரெட்மி டுவெல் ஃபைவ் ஜி சொல்ல போகிறேன். ரெட்மி டுவெல் ஃபைவ் ஜி கண்டிப்பாக ஒரு நல்ல மொபைல். நிறைய இடங்கள்ல நான் பேசியிருக்கேன். குறிப்பாக இதில் இருக்கிற ஸ்னாப் ட்ராகன் ஜென் டூ ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர். ஸோ இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே, ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங், கூடவே ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் டூ இது எல்லாமே கொடுத்து ஒரு நல்ல மொபைலாக தான் லான்ச் ஆச்சு. லான்ச் ஆனப்ப ஏன்னா இதனோட ப்ரைஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சேல் பண்ணுறாங்க. இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த மொபைலை வாங்குறதுக்கு பதிலாக இதே மொபைலை ரீபிராண்ட் பண்ணி போகோவில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. Same four G B one twenty eight G B variant வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. அதாவது அந்த பிராண்ட் நேம் மட்டும் மாறுறதுனால நமக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குது. இன்னொரு விஷயம் தெரியுமா, நிறைய சமயம் நம்ம டெலகிராம் குரூப்லேயே நான் ஷேர் பண்ணியிருக்கேன், இந்த மொபைலை எக்ஸ்ட்ரா ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணி வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய் ப்ரைஸில் எடுக்க முடியும் அப்படின்றது. ஸோ நீங்கள் டெலகிராமில் இல்லை அப்படின்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறேன். ஆஃபர் ஜோன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா நீங்கள் நம்மளோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ண முடியும். ரெகுலராக ஆஃபர் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணுறது மூலமாக பத்தாயிரம் ரூபாய் அதுக்கு கீழே கூட இந்த மொபைலை எடுக்க முடியுது. ஸோ ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கிற mobile same mobile brand name மட்டும் மாற்றி போட்டு நம்ம தலையில் எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து கெட்டும் போது அதை வாங்கணுமா அப்படின்றத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஸோ நான் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து இந்த லிஸ்ட்டில் வரப்போகிறது போக்கோவோட Poco C fifty one Poco C fifty one ரொம்ப நாளாக நான் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்க ஒரு மொபைல். ஸோ இந்த மொபைலை நான் லாஸ்ட்டாக பார்த்த ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா? ஆறாயிரத்தி ஐநூறுரூபா. இப்போ இருக்கிற ப்ரைஸ் ஒன்பதாயிரரூபா. என்னடா இது இவ்வளோ விலை ஏற்றிட்டீங்க அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணேன். இதே போக்கோ சி ஃபிஃப்டி ஒன்னோட ஏர்டெல் வேரியன்ட் ஒன்று இருக்குங்க. ஸோ இந்த ஏர்டெல் வேரியண்ட்டை வெறும் ஐயாயிரரூபான்னு சேல் பண்ணுறாங்க. ஸோ இதுக்காக தான் போக்கோவோட நார்மல் வேரியண்ட்டை விலையாக அதிகப்படுத்திருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் எடுப்போமா, ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் எடுப்போமா? நாலாயிரம் ரூபாய் ப்ரைஸ் வித்தியாசம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த ஐயாயிரம் ரூபாய் மொபைல் தான் எடுப்போம். ஸோ அந்த ஐயாயிரம் ரூபாய் போக்கோ சி ஃபிஃப்டி ஒன்று நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு ஏர்டெல் சிம்மை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் இந்த மொபைலை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன் தெரியுமா? இந்த ஏர்டெல் சிம்மை நீங்கள் யூஸ் பண்ணும்போது பதினெட்டு மாதத்துக்கு குறைஞ்சது நூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா வருதுங்க. அது போக ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் அந்த மொபைலுக்காக பே பண்ணுறீங்க. மொத்தம் எட்டாயிரத்தி ஐநூறுரூபா இந்த மொபைலுக்காக நீங்கள் பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதாவது ஒரு ஏர்டெல் சிம்மை போட்டுட்டு மாதம் மாதம் கண்டிப்பாக ரீசார்ஜ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துக்குள்ளே போயிடுவீங்க. ஸோ கம்மி ப்ரைஸ் மொபைல் எடுக்கிற ஒருத்தர் மாதம் மாதம் கண்டிப்பாக ரெண்டு சிம் போட்டிருந்தாங்கன்னா ரெண்டுக்கும் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால வந்து இந்த மொபைல் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் நார்மலாக எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஏழாயிரம் ரூபாய் ப்ரைஸில் சி ஃபிஃப்டி ஒன்று எடுத்துட முடியும். எக்ஸ்ட்ரா ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறது, அதுவும் ஏர்டெல் சிம்மை போட்டே ஆகணும்னு கண்டிஷனோட கொடுக்குறது எனக்கு என்னமோ ஒர்த்துன்னு படலை. ஒருவேளை நீங்கள் ஏர்டெல் சிம் யூஸ் பண்ணுவீங்க, ரெகுலராக அந்த இரநூறுபா ரீசார்ஜ் பண்ணுவீங்க, எத்தனை வருஷம் ஆனாலும் இதான்பா கண்டினியூ ஆகும், பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறது கண்டிப்பாக லாபமாக இருக்கும். ஸோ நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து சாம்சங்கோட ஒரு மொபைல். ஸோ ஒன்றும் இல்லை, ரெண்டு மொபைல். இது வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக சொல்லி ஆகணும் அப்படின்னு தோணிடுச்சு. அந்த அளவு கடுப்பேற்றுற மாதிரியான ஒரு மொபைல் சாம்சங்கோட A thirty five, A fifty five. ஏன் இந்த மொபைல் அவ்வளோ கடுப்பேற்றுச்சுன்னு நான் சொல்கிறேங்க. இந்த மொபைலை நான் மேலோட்டமாக சொல்கிறேன், தாறுமாறான மொபைல் மாதிரி இருக்கும். இந்த மொபைல் ஆஃப்லைன் ஃபோக்கஸ்டாக சேல் ஆகுது. இந்த உண்மையாக சொல்லணும்னா அதிகமாக சேல் ஆகிற one of the Samsung mobile ஆஃப்லைனில் இந்த மொபைல் தான். இப்படி இருக்கும்போது இது ஏன் வாங்க வேண்டாம்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன் மொபைல் நல்ல மொபைல் மாதிரி தான் தெரியும். இந்த மொபைல் சாம்சங்கோட ஒரு மொபைல். குறிப்பாக இதில் சாம்சங்கோட எஸ் சீரியஸ் மாதிரியான டிசைன் இருக்குது. நாக் செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க, ஐபி ரேட்டிங் கொடுத்துருக்காங்க, தண்ணியில் போட்டாலும் ஒன்றுமே ஆகாது. நாலு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் கிடச்சிரும், அஞ்சு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சஸ் கிடச்சிரும். ஸோ ஓவராலாக இந்த மொபைல் நீங்கள் வாங்கினீங்கன்னா பிரச்சனையே இருக்காது. அப்படி தான் உங்களுக்கு கடையில் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா, ஒரு மொபைலில் இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க, ப்ராசர், டிஸ்பிளே, பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த மொபைலாக பர்ஃபார்மன்ஸ்க்கு அவங்க கொடுத்துருக்கிறது ஒரு எக்ஸினோஸ் ப்ராசர். இந்த எக்ஸினோஸ் ப்ராசர் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா Snapdragon seven seventy eight G அதை விட கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணும். என்னன்னா செவன் செவன்ட்டி எயிட் ஜி நல்ல ப்ராசர் தானே உங்களுக்கு தோணலாம். ஆனால் இந்த மொபைலோட ப்ரைஸிங் ஒன்று இருக்குல்ல, முப்பத்தஞ்சாயிரம் ரூபான்னு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு செவன் செவன்ட்டி எயிட் ஜியா இந்த ப்ராசரோட இருக்கிற மொபைல் நம்ம பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு கம்மியாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு மொபைலை நம்ம வாங்குறது எப்படி ஒர்த்தாக இருக்கும்? குறிப்பாக அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அப்டேட் தரோம் அப்படின்னு. அஞ்சு வருஷம் நீங்கள் அப்டேட் தரீங்கப்பா, அஞ்சு வருஷம் மொபைல் தாங்கணுமே, அஞ்சு வருஷம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணுமே. ஏற்கனவே இதில் இருக்கிறது மொக்க பழைய ப்ராசர், குறிப்பாக எக்ஸினோஸ் ப்ராசர் வேறு. ஸோ முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சுத்தமாக சுத்தமாக ஒர்த்தே கிடையாது. இதுக்கு பதிலாக நீங்கள் ஐக்கோட மொபைலோ, மோட்டோவோட மொபைலோ, ஒன் ப்ளஸோட மொபைல் கூட இந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ப்ரைஸ் செக்மெண்ட்டில் எடுக்கிறீங்கன்னா தாறுமாறாக இருக்குங்க.
ஸோ அதை ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக இந்த ஏ சீரியஸ் வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி சாம்சங்கோட ஏ ஃபிஃப்டி ஃபைவ் இதை பற்றியும் பேசுவோம். இது வந்து அவங்க சேல் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய். இதுலேயும் அதே கதை தாங்க. நாங்கள் அப்டேட் தரோம், சாம்சங்கோட மொபைலு குறிப்பாக நாக் செக்யூரிட்டி இருக்குது, ஐபி ரேட்டிங் கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி சொல்லி தான் மொபைலை தலையில் கெட்ட பார்க்குறாங்க. இதுவும் ஒரு எக்ஸினோஸோட ப்ராசர் தான், ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர்லாம் கிடையாதுங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நாற்பத்தஞ்சாயிரரூவான்றது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. நீங்கள் இந்த ப்ரைஸில் சாம்சங்லேயே எடுக்கலாம். சாம்சங்கோட S series phones S twenty two, S twenty three F E இந்த மொபைலாக எடுத்திங்கன்னா கண்டிப்பாக பெட்டரான மொபைலாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மற்ற மொபைல்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஒன் ப்ளஸோட ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர் எடுக்கலாம், நத்திங்கோட நத்திங் ஃபோன் டூ எடுக்கலாம், மோட்டோவோட எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ எடுக்கலாம். போனால் நிறைய நல்ல மொபைல்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதை விட பெட்டரான மொபைல்ஸ் தான். ஸோ இந்த A thirty five A fifty ஃபைவை தள்ளி வைக்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் பெட்டர். ரொம்ப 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 ஓவர் ப்ரைஸ் மொபைலுங்க சாம்சங்காக இருந்தாலுமே. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வரப்போகிறது விவோட விவோ வி தேர்ட்டி. இந்த மொபைல் ஃபஸ்ட்டு ப்ரைஸை சொல்லிடுறேன், முப்பத்தி மூவாயிரரூவா ப்ரைஸில் சேல் பண்ணுறாங்க. நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலோட்டமாக பார்த்தா நல்லா இருக்கும். இதில் ஒரு கர்வ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, பேட்டரி நல்லா இருக்குது, கேமரா நல்லா இருக்குது, டிசைன் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்கா, அப்புறம் எதுக்கு வாங்க வேணாம்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி மூவாயிரரூவா கொடுக்குறாங்க. ப்ராசர் ரொம்ப முக்கியம். ப்ராசர் எந்த அளவுக்கு முக்கியம்னா எல்லாமே நல்லா இருந்தாலும் ஒரு ப்ராசர் தான் அதை இன்னமும் என்ஹான்ஸ் பண்ணும். உதாரணத்துக்கு ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா இமேஜ் சிக்னல் ப்ராசஸிங் இருக்குது. ஸோ அதை வந்து ப்ராசரை பொறுத்து தான் இருக்குது. ப்ராசர் பண்ணுற இமேஜ் ப்ராசர் ப்ராசஸை வச்சு தான் இமேஜோட அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது முப்பத்தி மூவாயிரம் ஒரு மொபைலில் ஸ்னாப்ட்ராகனோட செவன் ஜென் த்ரீ ப்ராசர் கொடுத்துருக்காங்க. இது எந்த மொபைலில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸோட not four, அதை விட ரொம்ப கம்மியான மொபைலில் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இப்படி இருக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரரூபா பக்கம் அதிகமாக கொடுத்து விவோட வி தேர்ட்டி எடுக்கணுமா? நீங்கள் வந்து ஆஃப்லைனில் எடுக்கிறீங்கனாலும் இதை விட நிறைய பெட்டரான மொபைல், அதுவும் முப்பத்தி மூவாயிரம் ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யோசிச்சுட்டு எடுக்கிறது பெட்டராக இருக்குங்க. அதே மாதிரி தான் விவோட வி தேர்ட்டி ப்ரோ. இந்த மொபைல் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபான்னு சேல் பண்ணியிருக்காங்க, சேல் பண்ணுறாங்க. ப்ரோ அப்படின்ற பேருக்கு மட்டும் வச்சுட்டு பத்தாயிரம் ரூபாய் அதிகப்படுத்திருக்காங்க. பேருக்கு இந்த மாதிரி என்ன அதிகப்படுத்திருக்காங்கன்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. மீடியாடெக்கோட Dimensity eight two double zero processor கொடுத்துருக்காங்க. இது நாம வந்து இதை ஐக்கூவோட நியோ செவனில் பார்த்துருக்கோம். இந்த மொபைல் ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸில் அதிக நாள் சுற்றிட்டு இருந்திருக்கு. சில சமயங்களில் அதுக்கு கீழே கூட எடுக்க முடிஞ்சிருக்கு. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் கண்டிப்பாக ஓகே தான். ஆனால் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க. இந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஐக்கூவில் இப்போ எடுக்கிறீங்கன்னா ஐக்கூவோட ஐக்கூ நியோ நைன் எடுக்கலாம். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி ஒன் ப்ளஸோட ஒன் ப்ளஸ் டுவெல்லாக கன்சிடர் பண்ணலாம், அதுவும் தாறுமாறாக இருக்கும். மோட்டோ பக்கம் போகிறீங்கன்னா மோட்டோலேருந்து மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ வந்திருக்கு. சாம்சங் பக்கம் போனீங்கன்னா கூட சாம்சங் எஸ் சீரியஸ் ஃபோன்ஸை செலக்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இந்த அளவுக்கு ப்ரைஸ் கொடுத்து விவோட வி தேர்ட்டி ப்ரோல வாங்குறதுக்கு என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரைஸ்க்கு வாங்கும்போது சுத்தமாக வேல்யூவே இல்லாத ஒரு மொபைலுங்க. ஸோ அவ்வளோதான். இது தாண்டி நிறைய மொபைல்ஸ் இருக்குது. உங்கள் மனசில் இருக்க மொபைலை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் என் மனசில் இருக்க மொபைல்ஸை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த மாதிரியான வேற ஒரு நல்ல வீடியோட சந்திக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை வாங்கினதுக்கு அப்புறமோ இப்போ வாங்கணும்னு தேடும் போதோ ஒரு மொக்க மொபைல் இந்த அளவு ப்ரைஸ் பண்ணியிருந்தானோ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுன மொபைலை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.